பொறுமையில சொல்லப்படக்கூடிய அம்சம் அசபுரு பில்லா அசபுரு இல்லா அசபுரு மல்லா இது குரான்ல நீங்க பாக்கலாம் அசபுரு பில்லாண்டா ஒருத்தர் பொறுக்கிறாருண்டா அவருக்கு அல்லாஹ் கொடுத்த அருளால தான் அவர் பொறுக்கிறார் ஒருத்தர் பொறுக்கிறாருண்டா அல்லாஹ் கொடுத்த அருளால தான் பொறுக்கிறார் அல்லாஹு தாலா இந்த உலகத்துல உங்களுக்கு பொறுமைக்குரிய அதாவது சக்தி தராம சோதனையை தரல நினைச்சா பொறுக்கலாம் நினைச்சா பொறுக்கலாம் என்ற சக்தியை தந்துதான் எல்லாம் அவங்களுக்கு சோதனை என்ன செய்யறான் தாரான் எனக்கு பொறுக்கவே முடியாது அப்படி என்று சொல்ற எதுவுமே இல்லை அது நம்மளாம் சொல்லிக்கொள்வது நிறைய பேர் பொறுமைக்கும் பொறுமைக்கு ஒரு அளவு அளவிற்கு அந்த குருப்பு ஒரு அளவு வச்சு பொறுமைக்கு அளவே இல்லை பொறுமைக்கு அளவே இல்லை கோபக்கார்ட பொறுமைக்கு எல்லை என்னைக்கு கொஞ்சம் அப்படி தட்டி விட்டா போதும் ஏன்னா பொறுமைக்கு ஒரு எல்லைக்குன்றது நீ பொறுக்கவே இல்லையே சரியா பொறுமைக்கு எல்லைக்குன்றா ஒரு ஒரு ரெண்டு நாள் பொறுத்த சொல்லணும் அது அவரவர்களுடைய எல்லை அவங்கவுங்க வச்சுக்குது பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்குது பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்குதுன்னு சொல்லி அவரவளை வச்சு அப்படி இல்லை சபர் அப்படி இல்லை அல்லாஹால சொன்னா சபிர் சப்பர்லா யார் அதாவதுலா யார் வந்து பொறுமையை வரவழைத்துக் கொள்கிறாரோ அவருக்கெல்லாம் பொறுமையை கொடுப்பான்றான் பொறுமை வந்து நம்ம பொறுக்க பொறுக்க விசாலமாகிட்டே போகும் அப்போதராக அவர் மாறிக்கொண்டே வருவார் எந்த எந்தளவு சுருக்கமாயிக்கிறமோ அந்த அளவுக்கு பொறுமை என்ன செய்யும் அதாவது குறைவாகவே இருக்கும் எனவே பொறுமை கண்டு ஒரு எல்லையோ அளவை இல்லை அல்லாஹ் தாலா அதுக்கான துணையை தந்துவிட்டு தான் எங்களுக்கு சோதனை என்ன செய்கிறான் அல்லாஹ் தாலா தாரா அதனால நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்குறோம் அதாவது இஸ்தி ஆனானு வருது குரான் பஸ் ஐ நூ நீங்கள் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுங்கிறதுன்னு அல்லாஹுத்தாலா என்ன செய்யலாம் சொல்லி காட்டுகிறான் அதே போல குரான் அல்லாகுதாரா ஒஸ்பிர் ஒமா சபுருக்கா இல்லா பில்லா நீங்கள் பொறுமையாக இருங்கள் உங்கள் பொறுமை அல்லாவை கொண்டுதான் ஏற்படுகிறது அப்ப அல்லாஹ் உங்களுக்கு பொறுக்க தான் நீங்க பொறுக்குறீங்க சோ அதனால அல்லாஹ் அந்த சந்தர்ப்பத்தை தந்திருப்பார் நாங்க பொறுத்து பழகணும் நம்ம பொறுக்காம மட்டும் சந்தர்ப்பம் தந்து நம்ம பொறுக்காமிக்கணும்னு அர்த்தம் உங்களுக்கு ஒரு சோதனை வருதுண்டா அல்லாஹூத்தால எங்களுக்கு ஒரு சபருக்குரிய சந்தர்ப்பத்தை தந்து மிரிப்பான் நம்ம அதை விளங்கிடணும் பொறுக்கலாம் எங்களுக்கு எங்களுக்கு என்ன பொறுக்கலாம் என்று விளங்கி அதுல என்ன செய்யணும் பொறுக்கணும் பொறுமை இல்லாத ஒன்று அல்லாஹ் தந்தான்னு அர்த்தம் இல்லை அதனால ஒஸ்பிர் நபியை பொறுத்து கொள்ளுங்கள் உமா சபுருக்கா இல்லா உங்கள் பொறுமை அல்லாவை கொண்டே என்று வேறு இல்லை அப்படின்ற ரசூல் அல்லி அல்லா பொறுமையை சொல்றோம் அப்ப இது அல்லாவை கொண்டு பொறுமை இன்னொன்று அதாவது இல்லா அல்லாஹூக்காக நாங்க பொறுக்கிறது இந்த பொறுமையை நம்ம அல்லாஹ் எங்களுக்கு தந்த பொறுமையை அல்லாட உதவியின் காரணமா தான் நம்ம பொறுக்கிறோம்ன்ற விளக்கத்தோட அல்லாஹூக்காயிட்டு பொறுக்கிறது இது ரெண்டாவது அதாவது பொறுமை அல்லாஹூத்தால தந்திக்கிறான் அல்லாஹ் துணையா தந்திக்கிறான் அதனாலதான் நான் பொறுக்கிறோமென்ற விளக்கம் இந்த பொறுமை அடுத்தது அந்த பொறுமையில என்ன கலக்கணும்னா இதை நான் யாருக்காக இப்படி பொறுக்கிறேன்னா அல்லாவுக்காக பொறுக்கிறேன் உலகத்துக்காக பொறுத்து இன்னொருத்தருக்காக பொறுத்தா நன்மை என்ன இல்ல நன்மை இல்ல உனக்கு அனுமதி அது நேரடியா செயல் அல்லையே அனுமதி ஆனா நீ அல்லாவுக்காக பொறுத்தால் அதுல பெரிய நன்மை இருக்கு நீ உலக நோக்கம் ஒன்றுக்காக பொறுத்தா அதுல பெரிய ஒரு நன்மை என்ன இல்ல அசபருல்லா அல்லாவுக்காக வேண்டி நம்ம என்ன செய்யற பொருத்தல் அசபரு அல்லாவோடு பொருத்தல் இந்த அல்லாவோடு பொருத்தல் என்றால் என்ன தெரியுமா அல்லாவுடைய காரியங்கள் நல்லா எங்களுக்கு சொல்லுகிறது அதாவது பாவங்கள் செய்யாமல் நாங்கள் பொறுமையாக இதை தான் நம்ம மூணு வகையாக படிச்சிப்போம் பாவங்கள் செய்யாமல் என்ன செய்யறது நம்ம வந்து பொறுமையாக இருக்கிறது இபாதத்தை செய்கிறதுல என்ன நம்ம பொறுமையாக இருக்கிறது சோதனைகள்ல என்ன பொறுமையாக இருக்கிறது இதில் எல்லாமே அதாவது இந்த இந்த மூன்று பொறுமையிலையுமே இபாதத்தில் பொறுமையாக இருக்கக்கூடிய பொறுமை இருக்குது அது மிகவும் தரமானது ஏன்னா அது வந்து பாவம் என்று தவிர்த்தல் சோதனை என்பது வந்துட்டு ஆனா இபாதத்தை நம்ம செய்யணும் இபாதத்தைன்றது நம்ம செய்யணும் ஏற்படுத்தணும் அதனால இதுல பொறுமையா இருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய பொறுமையாக என்ன செய்யும் அது அமையும் எனவே இந்த மூணாவது என்னன்னா அல்லாவுடைய விஷயத்துல பொருத்தல் என்று இந்த மூணும்தான் சோதனைக்காக பொறுக்கிறது அடுத்ததாக என்ன அதாவது பாவங்களில பொறுமையா இருக்கிற பாவங்களில் பொறுமையா இருக்கிற பாவம் தூண்டுது நான் செய்யாம இருக்கிறது அது பாவங்களை நம்ம பொறுக்கிற பொறுமை இபாதத்துல நம்ம என்ன செய்யறது அதான் பொறுமையாகிக்கிறோம்னா இவாதத்தை செய்யக்கொள்ள ந செய்யின்ற பொழுது நமக்கு என்ன செய்யும் கஷ்டமாக இருக்கும் நம்ம பொறுமையாகி ஒஸ்பிர் நஃப் சக்கமா அல் அதின ஏதோ உணர்ப்பகம் பெரும் கதா தீவல அஷி முகத்தையே நாடி காலையிலும் மாலையிலும் அல்லாஹை அழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்களும் கூட நஃப்ஸை பொறுமையாக வச்சுக்கோங்க ஏன்னால் அங்கிருந்து ஓடும் நஃப்ஸு நஃப்ஸு என்ன செய்யும் அங்கிருந்து ஓடும் அவர்களோடு பொறுமையாக வைத்து கொள்ளுங்கள் இந்த வசனம் என்ன செய்யும் சொல்லுங்கள் இந்த எல்லாம் நீங்க பார்த்துட்டீங்கன்னா சோதனை நம்ம புரிஞ்சுக்கொள்கிறோம் சோதனையோட வகைகளை புரிஞ்சுக்கொள்கிறோம் நான் மூணு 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 வகைன்னு பல மூணு சொல்லிக்கிறேன் சரியா அந்த வகைகள் எல்லாமே நம்ம என்ன செய்யறோம் புரிஞ்சு அவ இந்த விளக்கங்கள் நமக்கு எரிக்கமாக இருந்தா நிறைய பொறுமையா இருப்போம் முதலில் சொல்றாங்க எனக்கு எந்த சோதனை வந்தாலும் நல்லாவை புகழ்ந்துருவேன் இதுதான் மக்காமுல் மகப்பான்றது எந்த சோதனை வந்தாலும் நான் நல்லாவை புகழ்கிறேன் முதலாவது அது என்ன மார்க்கத்தில் அமையல்ல என்ன மார்க்கத்துக்கு அது சோதனை அமையல்ல சில சோதனைகள் வந்துடும் தீன் போயிடும் மார்க்கம் என்ன செஞ்சிடும் போயிரும் தொழுக போயிடும் நோம்பு போயிரும் நம்பிக்கை போயிரும் விவாதத்து போயிரும் அல்லாவுலயே என்ன செஞ்சிடும் சந்தேகம் வந்துடும் அப்படிப்பட்ட சோதனையாக இது அமையல்லையே இல்லா எல்லா புகழும் அல்லாவுக்கு வந்த சோதனை இதுக்கு வரலையே நிறைய பேர் சோதிக்கப்பட்டு கெட்டு போயிட்டாங்களே தீன்ல நிறைய பேர் சோதிக்கப்பட்டு தொலை வராமிக்கிறாங்களே அந்த மாதிரி எனக்கு சோதனை அல்லா தரலையே அதனால நான் வந்து அல்லாவை என்ன செய்கிறேன் புகழ்குறேன் இரண்டாவது லம் இன்னஹா லம் தகுன் மீனா இதை விட பெரிய சோதனை அல்லா தரலையே அதற்காக நான் அல்லாவை புகழ்கிறேன் இதற்காக நான் அல்லாவை புகழ்கிறேன் அதாவது இதை விட பெரிய சோதனை அவர் இந்த சோதனை அது வந்துட்டே அதற்காக நான் அல்லாவை புகழ்கிறேன் மூன்றாவது அதற்கு எனக்கு கூலி தந்தானே அதற்காக நான் நல்லாவே என்ன செய்கிறேன் புகழ்கிறேன் இது சோதனையை பற்றி உமரி மஹத்தா பிரதி எல்லாவுடைய பார்வை அப்ப இந்த இந்த ஒரு விளக்கம் இருந்தா அதில் ஒரு நிலைமையை வேற இமாம் இப்போ தைமியா ரஹிமுல்லா தன்னோட வரலாற்றில் வந்து ஏழு முறைக்கு மேலே சிறையில் அடைக்கப்பட்டவர் ஒவ்வொரு மசாலாவுக்கும் சிறையில் என்ன செய்வார் அடைக்கப்படுவார் வருவார் அவருடைய அழகான வார்த்தை அவர் தப்சீரில் முன்னால் எழுதியிருப்பாங்க அதை படித்த ஒரு மனிதனுக்கு அவர் வந்து இந்த உலக விஷயத்துல எப்படி ஒரு புரிதலோடு இருந்திருப்பார் அப்படி என்பதற்கான ஆதார் அவர் திருமணம் முடிச்சிருக்கல அவருக்கு பிள்ளைகள் இருக்கவில்லை அவருடைய மூன்று சகோதரர்கள் தான் அவருக்கு என்ன செஞ்சாங்க அவரை கவனிச்சு செலவழித்தார்கள் அவரை அவர் இருந்தாங்க சில சகோதரர்கள் அவரோட சிறை பிடிக்கப்பட்டிருக்கிறார் அவரோட சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறார் அவர் எழுதுறாரு மா அன இன் இன் வ ஷஹாதா மா என்னை என்ன செய்து விடலாம்னு விடலாம் என் எதிரிகள் என்னை என்ன செய்து விடுவார்கள் என்ன செஞ்சிடலாம் அவங்களுக்கு எனது தோட்டமும் எனது சொர்க்கமும் எனது உள்ளத்திலே இருக்கிறது என்ன கல்பில் அதிகரிக்கிறது நீங்க எங்க கொண்டு போய் என்னை விட்டாலும் அந்த மகிழ்ச்சியில ஒரு ஒன்றை கூட உங்களால பகிர் அதை பறிச்சு கொள்ள முடியாது அந்த அல் குரான் அவருடைய உள்ளத்துல ஹசூர் சலல்லாஹலி வசலாம் அவருடைய உள்ளத்துல மம்தாபி சொல்ற மாதிரி எல்லா உளும்கள் எல்லா அறிவும் அவருக்கு முன்காலைக்கும் எஃப்தார் உமா ஏஷா உமா ஏஷா விரும்பினத்தை எடுப்பார் விரும்பினத்தை விடுவார் என்ற அளவுல அறிவு அவருக்கு என்ன முன்னால இருந்துச்சு உலக அறிவும் தான் மார்க் அறிவும் தான் எல்லா அறிவும் தான் அப்ப என்ன என்ன செஞ்சிடலாம் என்னுடைய இன்பமும் எல்லாமே என் உள்ளத்துக்குள்ள இருக்குது என்னை அவர்கள் இந்த ஊரை விட்டு வெளியேற்றினால் அல்லாஹ் எனக்கு அதை அல்லாவுடைய பாதையில் பயணித்த பயணமாக எழுத போறான் என்னை அவர்கள் சிறையில் அடைத்தால் அவர்கள் அல்லாவோடு என்னை தனிமைப்படுத்துகிறார்கள் நான் யாரோட இப்போ தனியே அல்லாவோட இப்போ ஹல்வா நான் ஹல்வத்துல என்ன செய்யறேன் இருக்கிறேன் என்னை அவர்கள் கொன்றால் நான் அல்லாஹுடைய பாதையில ஷஹிதாகிறேன் என்னை வேற என்ன அவர்கள் செய்து விடலாம்னு கேட்கிறான் இது வந்து அதாவது கைமல் ஜவுசி அரஹம்லா சொல்கிறாங்க சோதனைகள் வேதனைகள் கவலைகள்லாம் வரும் பேத்து நம்ம முன்னு தைமியார் இடத்துல உட்காருவோம் அது எல்லாமே எங்களை விட்டு அப்படியே போன மாதிரி எங்களுக்கு இருக்கும் அவருடைய அந்த ஈமானிய வார்த்தைகள் விளக்கங்கள் அந்த அதாவது புரிதல்கள் அப்படின்றது ஹாஃபி அஹிமதுல்லா அவர்கள் சொல்கிறார்கள் அவர் ஒரு பயணம் போய்கின்றார் அவருடைய மாணவரோட ஒரு ஆறு அழகான ஒரு ஆறு அதில் எழும்பி தண்ணியை குடிச்சிட்டு முகத்தெல்லாம் கழுவிட்டு வந்து அவர் சொல்கிறாரு இதில் உள்ள சந்தோஷமும் மகிழ்ச்சியையும் மன்னர்மார்கள் அறிந்திருந்தால் எங்களோடு வாள்களால் யுத்தம் செய்திருப்பார்கள்னு அவர் இதில் நான் அடைகிற மகிழ்ச்சியையும் நான் அடைகிற சந்தோஷத்தையும் அவர்கள் உணர்ந்திருந்தால் எங்களோட வாள்களால் அவர்கள் லஜா லூனா பிசூப் எங்களோட வாள்களால் யுத்தம் செய்திருப்பார்கள் இது யாருக்கு கிடைக்கும் இந்த மாதிரி ஒரு அமைதியான ஒருன்னா இந்த உலகத்துடைய சுண்ணத்தை சரியான முறையில் புரிந்த ஒரு மனிதனுக்கு கிடைக்கும் எல்லாரையும் போல் அவருக்கு கஷ்டங்கள் இருக்கும் எல்லாரையும் போல் அவருக்கு சிரமங்கள் இருக்கும் எல்லாரும் போல் அவருக்கு வேதனைகள் இருக்கும் எல்லாரும் போல் ஆசைகள் இருக்கும் ஆனால் அதை பற்றி அல்லாவுடைய அறிவுண்டு அவருக்கு இருக்கும் அதை பற்றி அல்லாவுடைய புரிதல் உண்டு அவருக்கு என்ன செய்யும் அந்த புரிதல் வந்து அத்தனை பேரும் பதறுற டைமில் அவர்க ஒரு அமைதியை என்ன செய்யும் கொண்டு வரும் அத்தனை பேரும் கண்ணீர் வடிக்கிற டைமில் அவர்கிட்ட ஒரு மகிழ்ச்சியை அதை என்ன செய்ய கொண்டு வரும் இவரால் தான் சமுதாயத்துக்கு வழிகாட்டலாம் இவரால் தான் மக்களுக்கு ஆறுதலை கொடுக்கலாம் எல்லாரும் பதர்கின்ற இடத்துல அவரும் ஒரு பதட்டம் அடையக்கூடிய நிலைமையில இருந்தாருண்டா அது என்ன செய்யாது அவர்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்க முடியாமல் இருக்கும் இதனாலதான் இந்த மாதிரியான ஒரு ஒரு நிலைமைய இப்ப நான் இது போன்ற நிறைய நல்ல அறிஞர்கள் கூற்றுக்களை நீங்க பாக்கலாம் உண்மையில அவர்கள் பொறுமை அந்த சோதனைகளில் காத்த பொறுமை வேதனைகளில் காத்த பொறுமை சாதாரணமானதல்ல நாளை மறுமையில சிலர் சோதிக்கப்பட்டவர்களெல்லாம் கொண்டு வரப்படுவாங்களாம் இந்த செய்தியை சொல்லி முடிச்சுக்கிறேன் அதாவது சோதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் மறுமையில கொண்டு வரப்படுவாங்க அவர்கள் என்ன ஆசைப்படுவாங்கன்னா அவங்க கூடுதலான ஆசைகள் என்னதாக இருக்குண்டா இந்த உலகத்தில் எங்கள் தோள்கள் எல்லாம் கத்தரி கோள்களால் வெட்டப்பட்டிருக்க கூடாதான்னு நினைக்கிற அளவுக்கு அவங்க என்ன செய்வாங்க ஆசைப்படுவார்கள் அந்த சோதனைகளுக்கு அவங்களுக்கு கிடைச்ச தரஜாவை பார்த்துட்டு அவங்களுக்கு கிடைச்ச தரஜாவை பார்த்து விட்டு அவர்கள் நினைப்பார்கள் இன்னாசி பலா லம்பியா உங்களில் அதிகம் சோதிக்கப்படுகின்றவர்கள் நபிமார்கள் சும்மல் சாலிஹோன் பின்னர் நல்லவர்கள் சும்மல் அம்சல் பல் அம்சல் பின்னர் அவர்களை போல வாழ நினைக்கின்றவர்கள் உபு தலல் மறுவாள் ஒவ்வொரு மனிதரும் அவருடைய மார்க்கத்துக்கு ஏற்ப சோதிக்கப்படுவார் அவருடைய மார்க்கத்துக்கு ஏற்ப சோதிக்கப்படுவார் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம் எனவே அன்புள்ள சகோதரர்களே இன்னொரு ஹதீர் சுல்ல சொல்றாங்க அல்லாவிடத்துல ஒரு மனிதனுக்கு ஒரு அந்தஸ்து இருக்கும் அவன் செய்கிற அமல்கள் அவன் அங்கு கொண்டு போய் சேர்க்காத அளவுல அவன் அமல் செஞ்சு கேட்டிருப்பான் அல்லா அவனுக்கு அந்த அந்தஸ்தை கொடுக்க நினைப்பான் அதனால நீதியானவன் அவனை சோதிக்கொண்டு சோதித்து சோதித்துக் கொண்டே இருப்பான் அல்லகுதலாம் அந்த சோதனையில் அவன் பொறுமை காப்பானா அதனூடாக அந்த தர்ஜா என்ன செஞ்சிருவான் அவனுக்கு கொடுத்து விடுவான் என்று அவங்க சொல்றான் எனவே ஒரு மொமீனாக இருக்கக்கூடிய நாங்கள் எங்களுக்கு எந்த சோதனை வந்துட்டாலும் சோதனை மனிதனுக்கு கஷ்டமானது வேதனையானது அதை அவன் நீக்குவதற்கு முயற்சி எடுப்பது இயல்பானது ஆனா அதுல எதுலையுமே அவன்ட்டு ஒரு பதட்டம் என்ன செய்யக்கூடாது இருக்கக்கூடாது அல்லாவுடைய சுண்ணத்தை அவன் புரிஞ்சுக்கொள்ளணும் இதுதான் நாளை மறுமையில் என்ன தரஜா நான் செய்யக்கூடிய அமல்கள் குறைவு நான் செய்யக்கூடிய பாவங்கள் அதிகம் அப்படி இருக்கிற டைம்ல இது அல்லாஹ் எனக்கு தனியாக தரக்கூடிய ஒரு கிஃப்ட் போல இதன் மூலமாக அல்லாஹால என் தர்ஜாக்கள் என்ன செய்வான் உயர்த்துவான் உங்களுடைய சூழ எது வந்தாலும் சரி மனைவியால குழந்தையால பிள்ளைகளால மனைவிக்கு கணவனால பிள்ளைகளால எதால வந்தாலும் சரி இதுல ஒரு சப்ஜெக்ட் என்ன செய்யுது எனக்கு உண்டு என்று விளங்கக்கூடிய அமைப்புல இருந்தா சொல்ல போனா உலக வாழ்க்கையும் ஹைரா போயிடும் நம்ம யாரோடையும் பதவிக்கல மாட்டோம் யார் தந்தாலும் பதற மாட்டோம் தராது விட்டாலும் பதற மாட்டோம் எல்லா இடத்துலயும் ஒரு அமைதி உலக நட்புகள் அழகான முறையில் என்ன செய்யும் எங்களுக்கு போய்கொண்டிருக்கும் இந்த விளக்கம் கிடைக்குமாக இருந்தால் எனவே அல்லாஹு ரபுல் ஆலமின் இந்த புரிந்துணர்வையும் விளக்கத்தை எங்களுக்கு தந்து இந்த சோதனைகள் தான் ஒரு மும்மினுடைய வாழ்க்கையில தரஜாக்களையும் அந்தஸ்துகளையும் கூலிகளையும் நாளை மறுமேல இபாதத்துக்கள் எப்படி தருகிறதோ அதுக்கு மேலாக இந்த சோதனைகள் தான் என்ன செய்யும் எங்களுக்கு நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை புரிந்து நடக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் தாலா ஆகியவர்கள் புரிவானாக